ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு தன்னுடைய தோழியை தன்னுடைய காதலனுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறதுக்காக தன்னுடைய காதலனுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. இந்த பொண்ணு ஷாக் ஆகி தன்னுடைய தோழிகிட்ட, இது உன்னுடைய பாய் ஃப்ரெண்டோடைய ஃபிளாட்டா? என்னுடைய பாய் ஃப்ரெண்டோடைய ஃபிளாட்டும் இதுதான் சொல்றாங்க. இந்த பொண்ணு என்னுடைய பாய் ஃப்ரெண்டு மட்டும் தனியா தானே இங்க தங்கியிருக்கான், அப்ப இதுல ஏதோ பித்தலாட்டம் இருக்கு, இதை நாம கண்டுபிடிச்சே ஆகணும், முதல்ல நான் உள்ள போறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உள்ள வராங்க. அந்த பொண்ணை பார்த்தோன்னே ஏன் இவ்வளவு லேட்டா வர, நான் உன்னை தான் முன்னாடியே வர சொல்லியிருந்தேன்னு கேட்கிறாரு. அந்த பொண்ணு எனக்கு ஒரு எமர்ஜென்சியான வேலை இருக்கு, ஆனா உன்னை பார்க்கணுமே அப்படிங்கிறதால தான் வந்தா, நான் கிளம்புறேன்னு சொன்னவொடனே இவர் ஷாக் ஆயிறாரு. அப்ப என் கூட தங்க மாட்டியான்னு கேட்கிறாரு. இல்ல இல்ல எனக்கு டைம் ஆச்சு, நான் முதல்ல கிளம்புறேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு காதலி அங்க வராங்க. அந்த பொண்ணையும் இவர் உள்ள கூப்பிட்டு வராரு. நல்ல வேளை ஒரு லட்டு போனாலும் இன்னொரு லட்டு இன்னைக்கு கிடைச்சிடுச்சு, சாப்பிட வேண்டியதான்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்காரு. அந்த பொண்ணுகிட்ட நெருங்கி போகும்போது ஒரு சவுண்டு கேட்குது. என்ன அப்படின்னா இவருடைய முதல் லவர் தாங்க. பார்த்தோன்னே ஷாக் ஆயிராரு. ஏண்டா உனக்கெல்லாம் ரெண்டு பொண்ணு கேட்குதா, எங்க ரெண்டு பேருமே ஏமாத்திட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பலார் பலார்னு அற விட்டு இனி எங்க மூஞ்சிலேயே முழிக்காதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கே இருந்து கிளம்பி போறாங்க. இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படியே அசந்து போய் உக்காந்துடுறாரு.